என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பால்குடி ராஜா இதுவரை உங்களை பல கிராமங்களுக்கு அழைத்து சென்றுள்ளேன். இன்று உங்களை இதுவரை யாரும் அழைத்து சென்றாத ஒரு வித்தியாசமான கிராமத்திற்கு அழைத்து செல்கிறேன். உங்களுக்கு அறிமுகமான பல கதாபாத்திரங்கள்.
எதுக்கு கோபால் இப்படி தம் கட்டி பேசுறீங்க? அது எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க ஆர்டர் பண்ண காஃபி வந்துருச்சு. அப்படியே ஓரமா வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜாலியா சாப்பிடலாம்.
எதுக்கு சார் இப்படி தம் கட்டி பேசிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன சொம்பையா? அவங்க எல்லாம் விஷுவல பார்த்துப்பாங்க. நீங்க ஆர்டர் பண்ண காஃபி வந்துருச்சு, வாங்க அப்படியே போய் ஜாலியா சாப்பிடலாம்.
ஏண்டா கஷ்டப்பட்டு ஊர்ல இருக்கிற சொத்து பத்தெல்லாம் வித்து சொப்பன சுந்தரியை செட் பண்ணி வச்சிருந்தா சைக்கிள் கேப்ல புகுந்து ஆட்டையை போட பாக்குறியாடா புறம்போக்கு.
ஏங்க நான் ரொம்ப டீசெண்டான ஃபேமிலிங்க, சட்டையை பிடிக்காதீங்க, கையெடுங்க.
சி எச்ச கலப்பையில
ஏங்க
ஏய் இருங்கப்பா, என்ன பிரச்சனை?
ஒரு பஞ்சாயத்துங்க.
இவனை விடக்கூடாதுங்க.
பஞ்சாயத்தா? பஞ்சாயத்துல தான் வெட்டி பசங்களா இருக்காங்க, வாங்க போலாம்.
ஆ
ஐயா நீங்க தான் ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லணும்.
என்ன தீர்ப்பை சொல்லணும்? என்ன அளவு இழுத்துக்கிட்டு இன்னைக்கே வந்து தொலைஞ்சிருக்கிற நீ?
ஐயா சொப்பன சுந்தரிய ரொம்ப நாளா நான் தான் வச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்.
என்னது?
இல்லையா நம்ம ஊருக்கே தெரியும்னு சொல்ல வந்தேன். இந்த பாவி பையன் உள்ள புகுந்து நாசம் பண்ணிட்டாயா.
அது எப்படி அவ்வளோ உறுதியா சொல்ற?
ஐயா நேத்து ராத்திரி அவன் ஏறும்போது இல்லையா செவரேறி குதிக்கும் போது நான் பார்த்தேன் ஐயா, இவன் தான் ஓடுனது.
நீ என்னடா சொல்ற? அவன் சொல்றது உண்மையாடா?
திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது நான் இல்லை, நீங்கள் தான்.
என்னது?
இல்லையா நீங்கள் தான் ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லணும்.
சரி, பிரச்சனை பஞ்சாயத்துக்கு வந்துருச்சு.
சரிங்கய்யா,
இனிமே தீர்ப்பு சொல்ல வேண்டியது நாட்டாமையோட கடமை.
சரிங்க
சரியா?
சரியா.
தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கூடாது.
சரிங்க.
அப்படி நில்லுங்க ஓரத்தில். நான் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் சொல்றதான் தீர்ப்பு. அப்படி போய் ஓரத்தில் நில்லு. பூசாரி சம்படியா?
ஐயா தப்பு நடந்து போச்சுயா.
இதெல்லாம் நடுவில் வச்சுதான் தப்பு நடக்காம என்ன ஒண்ணு? நீ வேறயா குறுக்க ஊருக்க. என்னையா தப்பு நடந்துச்சு?
ஐயா செம்பு காணாம போச்சுயா.
என்னது சம்ப காணுமா? நல்லா தேடி பாரியா.
ஐயா நெசமாவே காணாம போச்சுயா.
உன்னைய கூட வச்சுதான் ஏதோ உருப்படியா இருந்திருக்கு. செம்புங்கிறது சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? என் பரம்பரை விஷயம். ஏயா நாட்டாமைக்கு செம்பு எவ்வளவு முக்கியம் தெரியுமாயா? செம்பு இல்லாம இந்த நாட்டாம வயக்காட்டுக்கு போனாலும் போவான். ஆனா பஞ்சாயத்து வந்திருக்கானா? உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், சொம்புங்கிறது நீதி தேவதை கையில இருக்கிற தராசு மாதிரியா? சொம்பு இல்லாம எப்படி என்ன பஞ்சாயத்து பண்றது? சொம்ப காண
ஆத்தா மகமாயி ஆத்தா ஊரை காப்பாத்து.
பாருங்க, துண்டு வேற வெட்டி பயிலுங்க.
ஐயோ ஐயோ நீதி தேவதையே காப்பாத்து ஆத்தா.
போங்கடா அந்த பக்கம், போங்கடா அந்த பக்கம், போங்கடா அந்த பக்கம். பஞ்சாயத்து வெட்டி பயிலுங்க.
ஐயோ.
இல்லாம என்னடா பஞ்சாயத்து பேசுறதுனா? பின்னி புடி பின்னி உட்காரியா.
டென்ஷன் ஆகாதீங்க.
நீ எப்படி என்ன காப்பாற்ற வேணாம்?
ஏய், என்னையா பட்ட பகல குடிக்க ஆரம்பிச்ச?
நாட்டாமே சொம்பு மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்புல. ஆப் சாப்பிட்டா
ஆஃபா
செம்பு கிடைச்சா குள்ளாடுவாப்புல.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். இந்த நாட்டாம சொம்பு இல்லாம என்னைக்கா திருப்பி சொல்லியிருக்கனா?
இல்லையே
சொம்பை கண்டுபிடிக்கிறது தான் முத வேலை. அதுக்கு ஏதாவது உங்கள் ஐடியாவை சொல்லுங்க
தலைவரே, எனக்கு நம்ம ஊருக்குள்ள ஒருத்தன் மண்டை மேலே கொண்டை வச்சுட்டு திரியிறான். அவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அவனை கொண்டாந்து விசாரித்தா சொம்பு கிடைக்க போகுது.
அப்படிங்கிற.
ஆமாங்க.
நீ என்ன சொல்கிற?
ஆமா.
யாரா இங்க?
சொல்லுங்கய்யா.
அந்த மண்டை மேலே கொண்டை வச்ச ஒருத்தன் இருக்கான் நம்மள, அவனை போய் கூட்டிகிட்டு போ.
ஆமாங்கய்யா. சரிங்க.
ஏன்யா இவன் ஏன் இடுப்பு ஒடிஞ்ச மாதிரி போகிறான்? ஒருவேளை நேற்று ராத்திரி இவன் போயிருப்பானோ? நீ ஏன் இந்த ஆட்டம் ஆட்டுற? நீ ஆட்டுறதை பார்த்தா முந்தா நாள் ராத்திரி இவன் போயிருப்பான் போல இருக்கு.
ஐயோ ஐயோ,
ஏய்யா ஆளே ஒரு மார்க்கமாக இருக்கானே, ஒரு வழி வந்தால் எடுத்துருப்பானோ?
ஒருத்தந்தவே ஒரு வார்த்தை அடிப்பாங்க, ஊரே ஒன்னா கூடியிருக்கே. ஐயோ, சமாளிப்போம்.
பாரு எப்படி என்ன சுத்துறான் பாரு. காலத்து பாடவா.
என்னையா அது?
ஏய் காலரா.
என்னங்கப்பு 18 பட்டி வந்தாச்சா? அப்புறம் ராமசாமி வரல, குப்புசாமி வரல, அவன் வரல வரல சொல்லக்கூடாது. ஏன்னா அண்ணனுக்கு 1008 வேலை இருக்கு. தம்பி டீ ஒன்றும் வரல.
டேய் யாரா நீ?
I am Sanki monkey karate master, I'm Khushbu on kung மாஸ்டருங்க.
ஏண்டா இங்க நாட்டாம நானா நீயா?
ஐயோ,
வந்தேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு வள வளன்னு பேசிட்டு இருக்க. அப்படி கார போடா.
அப்படி டீச்சரா சொல்லி பாருங்க, போறோம் இல்லையா பாருங்க.
டேய் நில்றா. தலைவரே, எனக்கு என்னமோ அந்த கொண்டை மேலே தான் சந்தேகமாக இருக்கு.
யோ நீ ஒரு ஆளியா? அவன் பார்த்தா அரக்கு இருக்க மாதிரி இருக்கிறான், குஷ்புங்கிறான் குங்ஃபுங்கிறான், அவனை போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற. உட்கார போடா. நீ என்ன சொல்ற?
அந்த குண்டைக்குள்ள தாங்க செம்பே இருக்கணும், அதாங்க எனக்கு தோணுது.
டேய் தலையில என்னடா?
அது ஒரு எஸ்டிடிங்க, எஸ்டிடி. I am
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
எதில் விட்டேன்?
என்னவே கேக்குறியா? எஸ்டிடின்னு சொன்ன என்னடா சொல்றா?
நல்லா எடுத்து விட்டீங்க. அதனால தான் நீங்க நாட்டாமையா இருக்கீங்க, நாங்க பூரா வீட்டாமையா இருக்கிறோம். அதாவது எச்சின்னா என்னன்னு தானே கேட்டீங்க, அது ஒரு விதமான வரலாறுங்க. நீங்க நினைக்காம வரலாறு புக்கு கிடையாது, உள்ள பல வரலாறு புதஞ்சு கிடக்கு. எடுத்து விட்டேன் அம்புட்டு பேர நாரிடுடா நாரி.
டேய் அவரா, டேய்
அது இல்லடா,
என்னங்க
கொண்டே அவரான்னு சொன்னேனா இப்ப?
சடப்பு நான்சென்ஸ் அப்படி
அவரான்னா அவரா
அவுக்கணுமா? அவுத்தாகணுமா?
அவரா கொண்டையா
இருங்க அவுக்குறேன்.
கருமம் பிடிச்சவனே,
மனுஷாதிகளா நந்தாரி நாதாரிகளா வெக்கா கட்டலாம் மனுஷாதிகளா
ஏய்
புடா புடிச்சு கட்டுறவன.
போடா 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 போங்கடா.
ஏய் அவனை பிடிக்க அவனை.
அவனை பிடிக்கடா.
தலைவரை கருப்பா இருக்கான்னு தப்பு கணக்கு போடாதீங்க. அவன் இங்கிலீஷ் வேற நல்லா பேசுறான். ஆத்தா மேல சத்தியமா இந்த காரியத்தை அவன் பண்ணிருக்க மாட்டான்.
அட போடா, வீடா போடா, போடா அந்த பக்கம்.
அவன் இந்த தப்பை பண்ணிருக்கவே மாட்டான். ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், அவன் இந்த காரியத்தை பண்ணிருக்கவே மாட்டான்.
ஏய் போயா, நீ வேற சத்தியங்கிற.
I like it. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த குங்கும தட்டை தூக்கி போட்டு நம்ம சங்கத்துல வேகமா வந்து சேரப்பாரு.
ஐயோ
டேய் சால்னா மண்டியா, நம்ம சங்கத்துல வேகமா வந்து சேரப்பாடுறா. குப்பு சொல்றேன், வாடா வாடா போவோம்.
போயா பூசாரி, பொருத்தமா இருக்கும். போ போ.
புஷ்பம் போ.
டேய் போனா போயிருவே நீ. நெல்லி அப்படி.
நில்லைங்க.
ஏயா நீ ஏன் மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற? ஏன் கண்ணு போச்சு? சரி, அவன் தான் எடுக்கலைங்கிறான், வேற யார் தான் எடுத்திருப்பா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
அதானே. ம்
தலைவரே பிடிச்சிட்டு நின்னுங்க. ஊருக்குள்ள ஒரு 3 பேர் வெட்டியா சுத்திட்டு இருக்காங்க.
யோ, நம்ம மூணு பேரையா சொல்ற?
நம்மளை சொல்லுவோனா அப்ப அவங்கள கொண்டாந்து விசாரிச்சா உண்மை தெரிய போகுது.
நீ என்ன சொல்ற?
ஆமா
என்ன ஓமா?
ஐயோ,
எதுக்கு எடுத்தாலும் ஓமா ஓமா. இதை வேற போட்டுக்கிட்டு பஞ்சாயத்து சொம்பு இருக்கிற மாதிரியே இருக்கியா? முதல்ல இதை அழிச்சு தொலையா. டேய் யாரா இங்க?
சொல்லுங்கய்யா.
நம்ம ஊர்ல 3 பேர் வெட்டித்தனமா சுத்திக்கிட்டு இருக்காங்களாம்ல, அவங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்கய்யா, தெரியும்யா.
உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? நீ வெட்டியை தானே சுத்திக்கிட்டு இருக்க. போய் அவங்களை கூட்டிட்டு போ.
ஐயா, அவங்க ஏற்கனவே கொஞ்சம் வில்லங்கமான ஆளுங்க. தனியாக போனால் கை நீட்டுவாங்க. கூட யாராவது அனுப்புங்க.
இப்ப நீ போல மவனை என்ன கால் நீட்ட வேண்டியிருக்கும்.
ஐயா, அவங்க ரொம்ப மோசமானவங்கய்யா.
ஆமா ஐயா, அவனுங்க மோசமான ஆளுங்க ஐயா.
பார்த்தா தான் டைலாக் பேசுவீங்களோ? ஆ, அப்ப நீ கூட போகணும். போ.
ரோட்ல கிடந்த சாணிய வாயில எடுத்து வச்ச கதையாகி போச்சே.
ஏற்கனவே மூஞ்சி அப்படிதான் இருக்கு. போ.
சில்லாவோ திண்டுக்கல்லு, சின்னால பட்டி பக்கம் சொல்லு.
ஐயா வணக்கம்.
கும்பிட்றேன். என்னப்பு, நான் ஊர்ல இல்லாதப்ப பஞ்சாயத்துல கூட்டிருக்கியே? ஆமா, ஊருக்கு போனவன் வரமாட்டான் நினப்ப.
ஆமா, என்ன விஷயமா ஊர் பஞ்சாயத்தை கூட்டிருக்கீங்க? என்னப்பு அவங்க ஒரே குசு குசுன்னு பேசிக்கிறாங்க.
ஐயா, நீங்க தான் செம்பு திருடுறதா நினைக்கிறாங்க.
மக்கள், நான் திருடுறதா? அது ஆறு படையப்பா சாட்சியா?
படையப்பா இல்ல, தேவர் மகன் கெட்டப்பு.
ஓ, நீ சத்திய பரியலப்பு. இந்த செப்பை யார் வச்சிருந்தா? ஏன் தாத்தே வச்சிருந்த? அத உனக்கு தாத்தே.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டான்டா.
அடுத்து அப்ப வச்சிருந்த, அத ஓ பெரியப்பே.
விளங்கும்.
நேத்து நான் வச்சிருந்தேன், இன்னைக்கு நீ வச்சிருக்க, அப்புறம் ஏமைய வச்சிருப்ப, அப்புறம் ஓமைய வச்சிருப்ப. ஆனா செம்பு நம்ம.
ஐயா, சம்பளம் கிடையாது, பேட்டா மட்டும்தான்.
அது சரி, அது சரி. கிறுக்கு பாயப்புள்ள, கிறுக்கு பாயப்புள்ள.
ஆனா கடைசி வரைக்கும் சொம்ப அவன்கிட்ட இருக்கான்னு சொல்லவே இல்லையா.
ஐயா ஐயா வாங்க ஐயா,
ஏய் கங்கா கங்கா கங்கா, ஏய் வாஷிங் பவுடர் கங்கா. டேய் ஏய் ஏய் ஏய், ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கேன், என்னடா நான் உட்கார்ந்திருக்கேன்?
ஐயா வாங்க ஐயா,
யோ, நானும் இந்த ஊர் தான்யா.
ஊர்ல போறதா பஞ்சாயத்துக்கு வந்துருதா? ஏய் நாயே, மழையே பெய்யல, என்னடா குடம் புடிச்சிக்கிட்டு இருக்க? ஓடி போடா புல்டாக் தையா.
தம்பி, இது பஞ்சாயத்துப்பா, மரியாதை மரியாதை.
போதுமா இந்த மரியாதை போதுமா?
போப்பு போ.
நாகராஜ சோழன் வாழ்க, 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 நாகராஜ சோழன் வாழ்கப்பா. அண்ணன் நாகராஜ சோழன் வாழ்க, அண்ணன் நாகராஜ சோழன் வாழ்க.
போதும் மனே. என்னவா கண்ணுங்களா சௌக்கியமா?
நீ எல்லாம் இருக்கிற ஊர்ல நாங்க எங்க சௌக்கியமா இருக்கிறது? சௌக்கியமா?
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
ஏப்பா இந்த டைலாக்கை மாத்தவே மாட்டீங்களா?
யார் அவன் டாக் வாய்ஸ் குறுக்க பேசுறது?
இவன் யாரையா கோமாளி பையன் மாதிரி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ, இவர் பெரிய ஷாருக்கானு உள்ள பூந்து பேசுறான்.
ஏய் மரியாதை மரியாதை.
சரிங்க.
யாருங்க மனே, இவனுங்கெல்லாம் உட்காந்துருக்கானுங்க, நமக்கு சேர் இல்லையா?
ஆனா உங்களுக்கு எல்லாம் சேருங்களா? இதை எட்டு வரணுங்க.
மணி ரொம்ப பொறுப்பாக தான் இருக்காப்ல, நமக்கு அல்வா கொடுத்துருவானோ.
அட உட்காருங்க.
மணியா அப்படியே கை அமுக்கி விடுறது.
அட நம்மளோட ஓரம் அடிக்கிறாங்களே, ஒருவேளை ஃபுல் பேமெண்ட் வாங்கியிருப்பாங்களோ?
யோ, இங்க நான் நாட்டாமையா நீ நாட்டாமையா?
ஏ மாப்ள, இந்த ஊர்ல நாட்டாம யாருன்னு அவங்களுக்கே டவுட் வந்துருச்சு. அடுத்த சிஎம் நீதான் மாப்ள.
ஜனாதிபதி வாழ்க, அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க, அமெரிக்க ஜனாதிபதி நாகராஜ சோழன் எம்எல்ஏ வாழ்க.
ஏன் மணியா போஸ்டிங் கொடுத்ததுக்காக விசுவாசத்தை காட்டுறியாக்க? காட்டு காட்டு.
அடங்கொன்னியா.
ஏயா சொம்ப காணோம்னு அவன் துண்டை காண துணியை காணான்னு தேடிக்கிட்டு தர்றானுங்க. நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? மரியாதையா சொல்றேன், சொம்ப எடுத்தா வச்சுட்டு போயிருங்க.
ஏனுங்க மாமா, சொம்பு எப்படி இருக்க?
சொம்பே சொம்பே, இதுக்கு மாதிரி நீ பார்த்ததே இல்லையா? சொம்பே, இது உலகமான நடிப்புடோ.
ஐயோ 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 ஐயோ.
நடிகண்டா நடிகண்டா.
எப்பா செம்பு எடுத்துருந்தா கொடுத்துருங்கப்பா.
எது சொம்பா? சொம்பா யார பார்த்து சொம்பா காணு கேட்டுட்டு இருக்க?
ஆஹா.
மாப்பிள்ளையோட நெஞ்சு முடி கருவீங்களா டேய்? மாப்பிள்ளை கலர பாடுறா, அவரை பார்த்தா செம்பு காணு கேக்குறீங்க. ஆட்ட டேய், ஏய், செம்பேதான் வேணுமா?
ஒழுங்கு மரியாதை சொம்ப கொடுத்துருங்க.
ஏன் இந்த டம்ளரு, இந்த மக்கு இதெல்லாம் தேவையில்லையா?
ஆமா ஆமா, செம்பு தான் வேணும்.
பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணுமா?
ஆமா ஆமா, சொம்புலிங்கம்.
உன் பேர் என்ன? சொம்புலிங்கத்துக்கெல்லாம் சொம்பு கிடையாது டோய்.
ஏண்டா டேய் காமெடி பண்றீங்க?
அண்ணே, அரசியல் நம்ம கூச்சு போட்டு பண்ணுங்க. சொம்ப தேடி கண்டுபிடிச்சிடலாமுங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் நமக்கு தானுங்க.
ஏன் மணியா பின்றிய மணியா, ஒன்று பண்ணலாம் மணியா, நம்ம கட்சி சினிமா சோம்பைய வச்சுட்டேன் அப்படியே.
அண்ணா, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குங்க.
அப்ப ஆக்ஷன் ஆரம்பிச்சிடலான்ற.
ஆரம்பிச்சிடலாங்கண்ணா.
ஏடா என் கட்சி சின்ன சொம்ப திருடாது ஏன்டா?
ஏய், சொம்ப காணுன்றாங்க, யாருக்கும் கண்ணீர் இல்லையா? ஒரு கம்பளை இல்லையா?
ஏமாமா நான் வேணா இவரை பிடிச்சி எரிக்கட்டுமா?
இவரா? இவர் ஏற்கனவே செத்த மாதிரி தான் இருக்கான். இவனை எரிச்சானா போச்சான?
யோ யோ, உன்னே தான் சொல்றேன். பாத்தியா, கவனிச்சியா?
பார்த்தோம் பார்த்தோம்.
திடீர்னு நம்ம கட்சிக்கு மாறிட்டாங்க. எலெக்ஷன் வேற வருது இல்ல, எவன் எவன் எந்தெந்த கட்சிக்கு எப்ப ஜம்ப் பண்றான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இதான் அரசியல்வாதி நம்பக்கூடாதுங்கிறது.
ஐயா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஊருக்குள்ள வேலு வந்திருக்கான். அவன் தான் திருடி இருப்பான். கல்லூலி மங்க.
ஓஹோ, இப்பதான் எனக்கு பிடிபடுது. அவன் திருட்டு பயலாச்சே, வந்துட்டானா ஊருக்குள்ள? <laughs> நினைச்சேன்டா. ஏய் பூசாரி, அவனை போய் கூட்டிட்டு வா.
இருடா இருடா, தள்ளாத.
போயா.
என்னடா புள்ள அரை மண்டியா உட்காந்துருக்குங்க. என்ன நாட்டாம என்ன தீர்ப்பு ஏதோ சொல்லணுமா? ஐயா வணக்கம் ஐயா.
ம்.
டேய் வட ராஸ்கல், அங்கே போய் நில்றா. நீ எங்க போற? கூறு கட்டு குப்பை, உட்காரு அங்க.
ஐயா அம்புட்டு பைபிள் வேலை வெட்டி விட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களே, நீங்களா விருந்தாளிக்கு பிறந்தவங்களா?
கிறுக்கு பயப்புல, கிறுக்கு பயப்புல.
ஐயா உங்களா இல்லையா, உங்களை கவனிக்கலையா?
இல்ல, பஞ்சாயத்துல பெரிய படிச்ச சின்ன படிச்சன்னு ஒரு மரியாதை இல்ல. படுவ ரஸ்கல் பிச்சு போச்சு.
டேய் இங்க பாருடா, இப்படி வாடா, அப்படி நில்றா, அப்படி நேரம் நில்றா. பஞ்சாயத்துல மரியாதை எல்லாம் போச்சு. இந்தாப்பா வேலு, உன்னை எதுக்கு பஞ்சாயத்து கூப்பிட்டுருக்கோம்னு தெரியுமா? ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியுமா உனக்கு?
என்ன நடக்குது? ஆடு நடக்குது, கோழி நடக்குது, மற்ற நம்ம உறவினர்கள் நடக்கிறாங்க.
டேய், விளையாடுறதுக்கு நான் பஞ்சாயத்துக்கு கூப்பிடல. நாட்டாம உன்னை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டதுக்கு காரணம் தெரியுமா?
என்ன தெரியுமா?
நாட்டாமையோட சொம்ப காணோம்.
என்ன சொம்ப காணோம்?
அந்த சொம்ப நீ எடுத்தியா?
என்ன எடுத்தியா?
நாட்டாமையோட சொம்ப.
என்ன நாட்டாம ஓடி சொம்ப எடுத்தியா?
நான் மறுபடியும் பொறுமையா கேட்கிறேன்.
என்ன பொறுமையா கேட்கிற?
தீர்ப்பு சொல்றதுக்கு நாட்டாம சொம்ப வச்சிருப்பாரு.
என்ன சொம்பு வச்சிருப்பார்?
டேய், நாட்டாமையோட சொம்ப எடுத்தான்னு கேட்டா பதில் சொல்றா.
என்ன எடுத்தியாடா?
படவா ராஸ்கல், சொம்ப எடுத்தியா இல்லையாடா நீ? என்னைய பார்த்து சொல்றா.
தலைவரே கொஞ்சம் பொறுமையா இருங்க,
சொம்ப காண பதில் சொல்றா.
என்ன சொம்பு?
பொறுமையா இருங்க.
டேய், நாட்டாம சொம்புடா.
என்ன நாட்டாம சொம்பு?
தீர்ப்பு சொல்ற சொம்புடா.
என்ன தீர்ப்பு சொல்ல சொம்பு?
டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
என்னாச்சு தலைவரே? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஐயோ பாவம், அவரே குழம்பி போயிருக்காரு.
ஏ உன்னால பாடுறா.
நாட்டாமே சொம்பு மேட்ரு பிள்ளைட்டாப்புல சொம்பு கிடைச்சா குள்ளாடுவாப்புல.
ஏய், என்னால முடியலடா. பூசாரி, நீ கேளு அவனை.
அப்ப ஆத்தா மேல சத்தி அடிச்சு சொல்லு, இந்த செம்பு எடுக்கலன்னு.
என்ன யா பூஜாரி மணி ஓவர் அடிக்கிறியோ?
சத்தி அடிச்சு சொல்றியா இல்லையா?
சத்தியம் சத்தியம் சத்தியம். ஐயோ நாட்டாம இன்னொரு பஞ்சாயத்து கூட்டிட்டீங்களே.
யோ, அதுவாவே எனக்கு முக்கியம். அவன் எனக்கு முக்கியம் இல்லையா? சொம்புதான் முக்கியம். யோ, சொம்பே கேளியா.
எப்போ எப்போ ஓகேவா?
சொம்பு எடுத்தியா?
எனக்கே சம்பளம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ வேற ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியப்போ.
என்னங்க ஐயா சொல்றீங்க? சம்பளம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே சொம்ப எடுக்கலன்னு சொல்லியிருப்பேன் ஐயா.